அநேக குடும்பங்கள் இந்த இல்லங்களை நாங்கள் நிர்மாணித்து கொடுப்பதன் மூலம் மகிழ்ச்சியாக வாழ்கின்ற ஒரு சூழலை நாங்கள் கண்ணார கண்டிருக்கின்றோம்.
வீடு தரும் என்ன என்னண்டே கேட்டாங்கல்ல. கடைசா அந்த ஜீவபுத்து நிறுவனம் வந்து பார்த்து தான் என்ன நிலைமையை பார்த்து, நான் இருந்த வீட்டையும் பார்த்து தான் எனக்கு இந்த வீடு தந்தவங்க.
உலகில் வாழும் அனைத்து சொந்தங்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப வா இந்த வாழ்க்கைன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லைன்னு, நிறைய பிரச்சனைகள் நிறைய சவால்கள் வரும். இதெல்லாம் தாண்டி வாழணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கவலைப்பட்டு கொண்டு ஒரு மூலையில் உட்கார்ந்து இருக்காதீங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், போங்க. அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா இந்த இலங்கை நாட்டுல வீடு கட்டுறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது நான் நிறைய வீடியோல மறுபடியும் மறுபடியும் சொல்ற விஷயம் தான். ஏனெண்டா எத்தனை குடும்பங்கள் வீடு இல்லாம மோசமான சூழ்நிலையில ஒரு ஆட்டுக்கொட்டில் போல வீடுகள்ல வாழ்றதையெல்லாம் நாங்க பாக்குறோம். எவ்வளவு கவலையா இருக்குமே. அப்ப அந்த வீடு கட்டுறது இலங்கை நாட்டுல மிகப்பெரிய ஒரு கனவு. அந்த கனவை நிஜமாக்கி செய்யக்கூடிய ஒரு அண்ணா பாத்தீங்கன்னா கனடா நாட்டுல ஒரு தொழிலதிபரா இருக்கிற பாக்கியராசா கமலநாதன் அண்ணா, உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்ப அவர் பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட தொடர்ச்சியா செஞ்சு கொண்டிருக்கிறார். நேற்றைய தினம் கூட பாத்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்துல எந்த ஒரு உதவியுமே இல்லாம ஒரு ஒரு ஒழுங்கான வீடு இல்லாம மோசமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பத்துக்கு ஒரு அழகான ஒரு வீடை கட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நல்ல மனசுக்கு உண்மையாவே அந்த பாக்கியராசா கமலநாதன் அண்ணா அவரும் அவருடைய வாழ்க்கையில நிறைய சவால்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி அவருடைய பிள்ளைகளோட குடும்பத்தோட அவருடைய தொழில அவருடைய வாழ்க்கையில சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றோம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பாக்குற நீங்க நிறைய மக்களோட உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உங்களுக்கும் சில நேரத்துக்கு உங்களோட ஊர்ல பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு மோசமான சூழ்நிலையில வீடு இல்லாம சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து கொண்டு அவங்கள வந்து ஜீவ ஊற்று அன்பின் கரத்தோட தொடர்பு படுத்துறதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுங்க. அவங்க சொல்ற விஷயமெல்லாம் உண்மையா இருக்கு. மிகவும் வந்து மோசமான சூழ்நிலையில வீடு இல்லாம எந்த ஒரு வசதியுமே இல்லாம மோசமாக இருக்கிறாங்கடா கட்டாயம் ஜீவ ஊற்று அன்பின் கரம் அவங்களுக்கு கை கொடுத்து ஒரு வீடு ஒன்றை கட்டி கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க. இந்த பாக்கியராசா கமலநாதன் அண்ணா அவரே கட்டி கொடுப்பார். சோ இப்படியான சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்துங்க. அதே மாதிரிக்கு நீங்களும் உங்களோட வாழ்க்கையில இந்த வீடியோ பாக்குற நீங்க எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் என்ன சவால் வந்தாலும் சரி இதெல்லாம் கடந்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி போங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா நிறைய பேர் தவறான முடிவுகள் எடுக்கிறது, தவறான பாதைகள்ல போறது, வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள் சவால்களை எல்லாம் எதிர்கொள்ள முடியாம சின்ன சின்ன காரணத்துக்கெல்லாம் விபரீத முடிவுகள் எல்லாம் எடுக்கிறத உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி நிறைய செய்திகள்ல பாக்குறவன. சோ என்ன பிரச்சனை வந்தாலும் சரி பிரச்சனை இல்லாம இந்த உலகத்துல யாருமே இல்லை. இதெல்லாம் தாண்டி வாழ்றதுதான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோவை பார்த்து போட்டு உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.
தாயக உறவுகளுக்கு இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஜீவஊற்று அன்பின் அமைப்பானது இலங்கையில் பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை ஆற்றி வருகின்றோம். அந்த வகையில் பல்வேறு விதமான பணிகளை ஆற்றுகின்ற நாம் நிரந்தர வீடின்றி அல்லலுறுகின்ற மக்களை இனம் கண்டு அவர்களுக்கு ஒரு நிரந்தர இல்லத்தை அமைத்து அந்த உறவுகளை நாங்கள் அந்த இல்லத்தில் வாழ வைத்து வருகின்றோம். அந்த வகையில் அநேக வீடுகளை நாங்கள் நிர்மாணித்திருக்கின்றோம். அநேக குடும்பங்கள் இந்த இல்லங்களை நாங்கள் நிர்மாணித்து கொடுப்பதன் மூலம் மகிழ்ச்சியாக வாழ்கின்ற ஒரு சூழலை நாங்கள் கண்ணார கண்டிருக்கின்றோம். அந்த வகையில் கிழக்கிலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சித்தாண்டி பகுதியில், சங்கலடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சித்தாண்டி பகுதியில் இந்த இல்லத்தை நாங்கள் நிர்மாணித்து வழங்கியிருக்கின்றோம். இந்த குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது தாய், பதினாறு வயது நிரம்பிய ஒரு மகள், அடுத்த இந்த ஒரு மகள், இன்னொரு மகள் என்று மூன்று பிள்ளைகளை கொண்ட ஒரு குடும்பம். அன்று நாளிலும் அந்த அதனுடைய ஒரு மூத்த மகளுக்கு காய்ச்சல் காரணமாக எழும்பி வந்து கூட இந்த நிகழ்வில் பங்கு பெற முடியாத நிலையில் இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம். இந்த தாயானவள் தான் தன்னுடைய தகப்பனுக்கு தகப்பனாகவும் தாய்க்கு தாயாகவும் நின்று தன்னுடைய சொந்த முயற்சியினால் ஒவ்வொரு நாளும் வேறொரு பிரதேசத்துக்கு சென்று ஆஹ் கூலி வேலை வீடுகளுக்கு சென்று வேலை செய்து அது மூலம் கிடைக்கின்ற வருமானத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை நடத்தி வந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை நாங்கள் இனங்கண்டு அவர்களுக்கு இந்த இல்லத்தை நிர்மாணித்து வழங்குவதையிட்டு நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த ஒரு இல்லத்தில் வாழ்ந்தவர்கள், ஒரு அறையில் வாழ்ந்தவர்கள், ஆஹ் மழை வெள்ளம் வருகின்ற பொழுது முழுமையாக பாதிக்கப்படுகின்றவர்கள். அது அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு நாங்கள் இந்த இல்லத்தை நிர்மாணித்து கொடுப்பதையிட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். குறிப்பாக இந்த தாயனுடைய மகள், பதினாறு வயது நிரம்பிய மகள், ஒரு உடல் சுகவீனமுற்ற நிலையில் கூட அவர் இருக்கின்றார். காய்ச்சல் மட்டுமல்ல, அவர் இதை விட ஆஹ் இதயம் சார்ந்த ஒரு வியாதியில் கூட அவர் பாதிக்கப்பட்டு அடிக்கடி சிகிச்சை பெற்று வருகின்ற ஒரு பிள்ளையை கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த உள்ளங்களுக்கு இந்த இல்லத்தை நாங்கள் வழங்குவதை விட்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். குறிப்பாக இந்த இல்லங்களை நிர்மாணித்து வழங்குவதற்கு பலர் பல்வேறு விதமான ஆஹ் உதவிகளை செய்கின்ற பொழுதிலும் எங்களுடைய மண்ணின் மைந்தன் தற்பொழுது கனடா தேசத்தில் வாழ்ந்து வருகின்றார். ஆஹ் பைக்கியராசா கமல்நாத் அண்ணா அவர்கள், கண்ணண்ணா என்றவர்களை எல்லோரும் அழைப்பார்கள். அவருடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருடைய சொந்த நிதியில் இந்த இல்லம் நிர்மாணிக்கப்பட்டு இந்த குடும்பத்துக்கு வழங்குவதற்கு நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அவை இந்த இனிதான நல்ல நிகழ்வில் முதல் கட்டமாக நாங்கள் இந்த இல்லத்தினுடைய நினைவுக்கல்லை திறநீக்கம் செய்வதோடு இந்த இல்லத்தை திறந்து வைப்பதற்காக இந்த இல்லத்தை பெற்று வாழ இருக்கின்ற இந்த தாயையும் அந்த பிள்ளையையும் நாங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லமானது ஜீவ ஊற்று அன்பின் கரம் அமைப்பினுடைய நூற்றி இருபத்தி ஆறாவது இல்லமும் எஸ்கியூஎம் அமைப்பினுடைய இருபத்தி நான்காவது இல்லமுமாய் காணப்படுகின்றது. எஸ்கியூஎம் அமைப்பினுடைய ஸ்தாபகர் பாக்கியராசா கமலா அண்ணா அவர்கள் இன்றைக்கு முப்பதுக்கு மேற்பட்ட வீடுகளை நிர்மாணித்து வழங்கியிருக்கிறார்கள். வவுனியா மாவட்ட பகுதியில் அரசினால் முன்னெடுக்கப்படுகின்ற வீட்டு திட்டத்துக்கு முழுமை பெற்று கொடுப்பதற்கு, முழுமையடைய செய்து கொடுப்பதற்கு அவருடைய முழுமையான பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். ஆஹ் அதே நேரம் பெரிதான மண்டபம் அமைத்து கொடுத்திருக்கிறார். இவ்வாறு பல்வேறு விதமான மனிதநேயமிக்க பணிகளை எம்முடைய மண்ணின் மைந்தன் ஆஹ் நிவர்த்தியை செய்து வருகின்றார். அவர் குடும்பத்தோடு சேர்ந்து தான் மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்ப மனைவி, பிள்ளைகள், ஏனைய உறவுகளோடு சேர்ந்து ஆஹ் தன்னுடைய சொந்த நிதியில் அவர் ஆற்றி வருகின்றார். ஆகவே அவருக்கு எங்களுடைய மனப்பூர்வ நன்றியை இவ்வாறான குடும்ப உறவுகள் சார்பாக நாங்கள் தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏழை மக்களை வாழ வைக்க வேண்டும், அல்லலுகின்ற மக்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். வெறுமனே வாய்ப்பயிற்சினால் ஆஹ் நாங்கள் தம்பட்டம் அடிப்பதை விட அவை இவ்வாறு உள்ளங்களை உதவி செய்வது என்பது பெரியொரு விடயமாய் காணப்படுகின்றது. இன்றைய காலப்பகுதியை பொறுத்தவரையில் அநேகர் ஆஹ் சுய விளம்பரத்தை நாடி ஓடுகின்ற பொழுது எந்த விதமான விளம்பரம் இல்லாமல் ஆஹ் எந்த விதமான ஒரு ஒரு தன்னுடைய தன்னை பற்றி ஒரு கதைகளை மற்றவர் முன்பாய் உரைத்து கூறி திரியாமல் தான் செய்வதை கூட மற்றவர் கூட அறியாத வண்ணம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த மாபெரும் உள்ளத்தினுடைய மனப்பூர்வ நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவை இந்த காலத்தில் சுய விளம்பரத்தை தேடுகின்ற அநேகர் இருக்கின்ற பொழுது உதவுகின்ற பேருள்ளங்களாகிய நீங்கள் ஜீவ அன்பின் கருத்தோடு கைகோர்த்துக் கொள்ளுங்கள். இன்று வெளி தேசத்தில் சந்தோஷமாய் வாழ்கின்றீர்கள், எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் வாழ்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் சந்தோஷமாய் வாழ்வது போல எம்முடைய தேசத்தில் வாழ்கின்ற உறவுகளும் சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழ வேண்டும். அவர்களும் நம்முடைய மண்ணில், நம்முடைய சொந்த மண்ணில் நிம்மதியாய் வாழக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று வெளி தேசங்களில் ஆஹ் இருக்கின்ற என்னுடைய அன்பு உறவுகளை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் கைகோர்க்கின்ற பொழுது இவ்வாறான அல்லல் உருகின்ற குடும்பங்கள் இன்பமாய் வாழ்வார்கள். நீங்கள் எங்களோடு கைகோர்த்துக் கொள்ளுங்கள். நாங்கள் ஆஹ் மக்களுக்கு ஒரு பெருமதியான சேவையாற்ற நாங்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் மீண்டுமாக நம்முடைய எஸ்கே அமைப்புடைய ஸ்தாபகர் ஆஹ் பாக்கியராசா கமல்நாத் அண்ணா அவர்களுக்கு நம்முடைய மனப்பூர்வ நன்றியை கூறிக்கொண்டு இதனுடைய சொந்த நிலையில் கட்டிய இருபத்தி நான்காவது வீடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆஹ் கிட்டத்தட்ட முப்பது வீட்டுக்கு மேல் அவர் நிர்மாணித்து வழங்கியிருக்கிறார். அதே இந்த வருடத்தில் பத்து பன்னிரண்டு வீடுகள் அவர் நிர்மாணித்து வழங்க இருக்கின்ற அதுக்குரிய அடிக்கல் வைக்கின்ற வேலைப்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவை மீண்டுமாக கண்ணண்ணா அவர்களுக்கு நம்முடைய மனப்பூர்வம் நன்றியை அவருடைய குடும்ப உறவுகளுக்கும் தெரிவித்துக் கொள்வதோடு இவ்வாறு உதவுகின்ற பேருள்ளங்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம். நீங்கள் கைகோர்த்து எம் உறவுகளை வாழ வையுங்கள். நன்றி, வணக்கம்.
நான் கணவர் விட்டு நாலு வருஷம் நாலு வருஷமாக இந்த பிள்ளைகள் மூன்றும் பொம்பளை பிள்ளை. இந்த மூன்று பிள்ளைகளை நான் வீட்டு வேலையை போய்த்தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களை வளர்த்துட்டு வந்தேன். வீடு இல்லாத கஷ்டத்தில் கடுமலாக கஷ்டப்பட்டேன். எத்தனை இடத்துல எல்லாம் நான் கெஞ்சி கெஞ்சி போனேன் ஒரு வீடு தர சொல்லி. ஒரு தரம் என்ன என்னண்டு கேட்டாங்க இல்லை. கடைசா அந்த ஜீவபுத்து நிறுவனம் வந்து பார்த்து தான் என்ன நிலைமையை பார்த்து, நான் இருந்த வீட்டையும் பார்த்து தான் எனக்கு இந்த வீடு தந்தவங்க. அவரும் விட்டு போட்டு போய்த்தாரு. நாலு வருஷம் இந்த மூன்று பிள்ளைகளையும் நான் வீட்டு வேலை செஞ்சு தான் நான் வளர்த்து வந்தேன். நான் வளர்த்து வந்தாலும் மழை பெய்ந்தா இருக்க இடம் இல்லை. ரூபான நாலு கனையும் அடிச்சு அவங்களுக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லை. நான் துணியை போட்டு கொத்தி துவைச்சு போட்டு தான் பிள்ளைகளையும் போட்டுட்டு நான் படுத்தேன். இந்த வீடு இல்லாத கஷ்டத்தில் நான் கணக்கு கஷ்டப்பட்டேன். எனக்கு இந்த வீடு தந்த ஜீவபுத்தி நிறுவனத்துக்கும் கமலண்ணாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.